கும்பராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வார ராசி தான் பார்க்க போகிறோம். இந்த வார ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பலமாக பலவீனமாக என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அமாவாசை வரப்போகுது. அமாவாசை நாளில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும், என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசினர் நிலையற்ற மனநிலை கொண்டவங்க. இருந்தாலும் இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களிடம் கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும். தங்களின் வார்த்தை மற்றும் செயலில் உறுதியாக இருப்பாங்க. அதனால் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதை எப்பேற்பட்டாவது நிறைவேற்றுவாங்க. நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசிங்கிறதால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்துல சரியாக நடந்துக்குவாங்க. எந்த ஒரு அநீதியையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தங்களின் வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விரும்புவாங்க. தங்களுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்துக்குவாங்க. கும்பராசிக்காரர்கள் அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவும் செயல்படக்கூடியவங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவர்கள் எதையும் ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க. வெளிப்படையாகவும் பேசக்கூடியவர்களிடம் கருணை உணர்வு அதிகமாக இருக்கும். பேராசை அதிகம் இருக்காது. பிறருக்கு உதவ தயாராக இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில தத்துவத்தை உணர்ந்து செயல்படுவாங்க. புத்தகம் வாசிக்கிறது மற்றும் எழுதுறதுல இவங்க விருப்பம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க லட்சியத்தன்மை கொண்டவங்க. தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள அந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலும் நீதிபதிகளாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர், வணிகஸ்தர்களாக சிறப்பாக செயல்படுவாங்க. தங்கள் துறையில உயரதிகாரிகளாக விளங்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி நேயர்களுக்கு மேன்மையான எண்ணங்களும் சீரிய சிந்தனைகளும் பெருகும் வாரமாக இருக்கு. சம சப்தம ஸ்தானத்துல சூரியன் ஆட்சி செய்யறதால முட்டுக்கட்டைகள்லாம் அகலும். முயற்சிகள் உடனே நிறைவேறும். புகழ், அந்தஸ்து, கௌரவம், நம்பிக்கை, நாணயம் உயரும். உங்களின் முயற்சிக்கு வாழ்க்கை துணை, பிள்ளைகள் ஆதரவாக இருப்பாங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், வெளிநாட்டு வாய்ப்பு என்று நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த மாற்றங்கள்லாம் நடைபெறும். வேற்றுமொழி பேசுகிறவங்களால நன்மை தேடி வரும். வேற்று மத நம்பிக்கை கூடும். தம்பதிகள் ஏதேனும் காரணமாவோ வெவ்வேறு ஊர்களில் பிரிஞ்சு வாழ்ந்து வந்திருந்தா இப்போது ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சிகரமாக இல்லறம் நடத்துவீங்க. சேமிப்புகள், முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். திருமணம் நடக்கும். குழந்தைகள் பாக்கியம் கிடைக்கும். விற்காமல் கிடந்த முன்னோர்கள் சொத்து விற்பனையாகும். புதிய சொத்து வாங்கும் முயற்சியெல்லாம் கைகூடும். ஆவணங்கள் தொடர்பான பிரச்சனைகள்லாம் அகலும். சிலர் ஆயுள் காப்பீடு, ஹெல்த் இன்சூரன்ஸ் போன்ற பாலிசி எடுப்பாங்க. இந்த வாரம் ஆவணி அமாவாசை வருது. இந்த அமாவாசை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததுன்னும் இந்த நாளில் செய்யும் சில பரிகாரங்கள் பன்மடங்கு நற்பலன்களை தரும்னும் ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் வரும் அமாவாசை தினங்கிறது முன்னோர்களை வழிபடும் தினமாக கடைபிடிக்கப்படுது. அன்று நம் முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட துன்பங்கள் தீர்ந்து இன்பங்கள் பிறக்குங்கிறது நம்பிக்கை. அதுலேயும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி அமாவாசைகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக விசேஷமாக கடைபிடிக்கப்பட்டு வருது. அதே போல் இந்த ஆவணி அமாவாசையும் சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாக மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், 5 கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கும் நிலையில இந்த அமாவாசை நிகழ்கிறது. எனவே இந்த நாளில் நிகழும் அமாவாசை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த நாளில் வழக்கமான அமாவாசை போன்று முன்னோர்களுக்கு வழிபடுவதோடு கூடுதலான சில தானங்களையும் செய்யறதுனால நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆவணி அமாவாசை தினத்துல கும்பராசியின் அதிபதி சனி பகவான் அவர் அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. எனவே சனி பகவானுக்குரிய பிரீத்திகளை செய்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் பகவானுக்குரியது. எனவே முருக வழிபாடு செய்கிறது மிகவும் சிறந்த பலனை தரும். இந்த ராசிக்காரர்கள் ஆஞ்சநேய வழிபாடு செய்கிறதும் ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்கும் ஆலயங்களுக்கு நல்லெண்ணெய் தானம் கொடுப்பதும் ரொம்பவும் சிறந்த பலனை தரும். இதன் மூலம் விரய சனியின் பாதிப்புகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் இயலாத வயது முதிர்ந்த பெரியோர்களுக்கு அன்னதானம் செய்யறதால சகல நன்மையும் வந்து சேரும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். தேவையற்ற செலவுகள்லாம் எதுவும் ஏற்படாதுங்க. தாயாரின் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சகோதர வகையில் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் உண்டாகும். அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படுதுங்க. எதிர்பார்க்கும் சலுகைகள் எதுவும் இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு இல்லை. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. முக்கிய பிரமுகர்கள்லாம் வாடிக்கையாளர்களாக அறிமுகமாவாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சலுகைகள் எதையும் எதிர்பார்க்காதீங்க, அது நடக்காது. மேலும் நீங்கள் எதுலெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா பண விஷயத்தில் நிதானமாக இருக்கணுங்க. புதிய முதலீடுகள்லாம் கவனமாக செய்யணும். இந்த வாரம் கும்பராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாவற்றுக்கும் எதிர்கால நலனுக்காக பாடுபடணுங்க. பண விஷயத்தில் பக்குவமாக நடந்துக்கோங்க. பெரியோர்களை ஆசி உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.